அனைவருக்கும் வணக்கம். கவுஸ் பேசுகிறேன் எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க தான் போகிறோம். ஆஸ் யூஷுவல் ஒரு ப்ரீமியம் ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் உங்ககிட்ட சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இந்த பதிவு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நமக்காக கொஞ்சம் டைம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டில் பல விதம் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதிகம் பேர் கோல்டு வாங்குவாங்க. அது அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஏன்னா gold any time liquidation will not be a problem. எப்போ அவசரம் வேணுமோ நீங்கள் கொண்டு போய் அதை உடனே வச்சோ இல்லை விற்றோ காசாக்கிடலாம், உண்மைதான். ஆனால் அதில் சேஃப்டி இருக்கான்னு பாருங்கள். சேஃப்டி ரொம்ப கம்மி தான். ஏன்னா இப்போ லாக்கருங்களே திருடுறானுங்களாம், பேங்க் லாக்கர்லேயே திருடுறாங்கன்னு நியூஸ் பார்த்துருக்கேன். அது போக நிம்மதியாக ஒரு 4 நாள் ஊருக்கு போக முடியுதா? வந்து பார்த்தா கதவெல்லாம் உடச்சிருக்கான், பீரோவெல்லாம் தூக்கிட்டு போய் எங்கேயோ கிரவுண்டெல்லாம் போட்டுக்கிறான், எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போயிடறானுங்க. அதனால் சேஃப்டின்றது ரொம்ப கம்மி. கோல்டு வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஆனால் ஒரு லிமிட்டடாக தான் நம்ம அதை பண்ண முடியும். மற்றதெல்லாம் வேறு விதமான இன்வெஸ்ட்மெண்ட் தான் நீங்கள் பண்ணணும். நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்காக தான் இந்த பதிவை போட்டிருக்கேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட். ஷேர் மார்க்கெட்டுன்றது கொஞ்சம் புத்தி உள்ளவங்க பண்ணுற வேலை ஒன்று. ஆனால் அதுலேயும் நம்பகத்தன்மை ரொம்ப கம்மி. அன்சர்டனிட்டியும் அன்பிரடிக்டபிள். அது நீங்கள் வந்து இந்த ஷேர் ஏறும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஃபால் ஆகும். நம்ம நிறைய அது மாதிரி பார்த்துருக்கோம். எக்ஸாம்பிள் நிறைய பேர் லாஸ் ஆகியிருக்காங்கன்னு நான் பார்த்துருக்கேன். அதனால் அதிகமாக ஷேர் மார்க்கெட்டில் இழந்தவங்க தான் நம்ம நிறைய நான் சந்திச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியல அனுபவம். இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்லா ஷேரை ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க, எலன் மாஸ்கினுடைய பேச்சு. அது அந்த கம்பெனியே ஃபாலோ ஆகி போச்சு ஒன்று. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ்னு ஒரு கம்பெனி வந்தது. அதனுடைய ஷேருக்கான ஒரே நாளில் ஒரு வாரத்துக்குள்ளே அது ஜீரோவுக்கு வந்து அதுக்கப்புறம் மகேந்திரா வந்து அதை டேக் ஓவர் பண்ணாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வரலாறு தெரியும் எல்லாருக்கும். அது மாதிரி அதே மாதிரி இன்னும் அதிகப்படியான பணக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆன்டிக் கலெக்ஷன்லாம் போவாங்க. அதுக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே நாலேஜ் வேணும். அந்த பொருளினுடைய ஃபேக்காக இல்லை உண்மையிலேயே அது ரியல் நல்ல கரெக்டான பொருளான்னு தெரிஞ்சு தான் வாங்கணும். அது பணக்காரங்க செய்கிறது. இந்த மாதிரி பல இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குங்க. நிறைய அதுக்குள்ளே போகலாம். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. ஆனால் நான் அந்த சப்ஜெக்டை போதும்னு நினைக்கிறேன். நம்மள மாதிரி சாமானியர்களுக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா லேண்டுன்னு தான் நான் சொல்லுவேங்க. கண்டிப்பாக சொத்து உங்களை காப்பாற்றுங்க. இது அனுபவபூர்வமாக நான் அனுபவிச்சிருக்கேன். எனக்கு கொரோனா டைம்லலாம் சின்ன சின்ன ப்ராப்பர்ட்டிஸுங்க வச்சுருந்தேன். ஒரு 3 ப்ராப்பர்ட்டியை லிக்விடேட் பண்ணி தான் நான் அந்த 2-3 வருஷத்தை சமாளித்தேன். அதே மாதிரி இன்னும் ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை விற்று ஒரு வீடும் கட்டினேன். அதனால் கண்டிப்பாக சொத்து உங்களை காப்பாற்றுன்றதுக்கு நானே ஒரு எக்ஸாம்பிள் தான்.
அதனால தான் இந்த பதிவை போடுறேன். புதுசாக கார் வாங்கினீங்கன்னா கூட கண்டிப்பாக அடுத்த நாள் விற்க போனால் அதில் 1 லட்சம் 2 லட்சம் உங்களுக்கு நஷ்டமாகும். ஆனால் இந்த சொத்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்பவுமே அதாவது அதை விற்கிறதுக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகலாமே தவிர பட் எப்பவுமே மைனஸ் ஆகாதுங்க. கண்டிப்பாக ஃப்ளாட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வாடகை கொடுக்கும். இல்லை நீங்கள் வாடகையில் இருந்தீங்கன்னா அதுக்கு பதிலாக இஎம்ஐ கட்டினீங்கன்னா அது சொந்தமாயிடும். அதே மாதிரி பிளாட்ஸ் வாங்க போனாலும் கண்டிப்பாக அப்ரிஷியேட் ஆகும். எதுவுமே டெட் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. 2005ல் 2004ல் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கின இடங்கள்லாம் இன்றைக்கி 1 கோடி ரூபாய்க்கு மேலே போகுது. 3 லட்ச ரூபாய்க்கு நான் பார்த்த இடங்கள்லாம் இன்றைக்கி 1.5 கோடி ரூபாய்க்கு மேலே போகுதுங்க. அதனால் எதுவுமே வந்து ஒரே இடத்துல நிற்கிறதுல கண்டிப்பாக அப்ரிஷியேட் ஆகும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிமாண்ட் அதிகமாக இருக்குங்க. Demand and supply. இப்போ நம்ம மெட்ராஸ் சிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா சில இடங்க மட்டும்தான் பீக்காக போகும். அதனால் நீங்கள் ரைட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்கள், கோட்டை விட்டுறாதீங்க. ஏன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மைக்ரேஷன் அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு 4000 பேர் மெட்ராஸை நோக்கி வராங்கன்னு சொல்லி புள்ளி விவரம் இருக்குது. இது கடந்த 10 வருஷமாக 15 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்போ எவ்வளோ பாப்புலேஷன் க்ரோத் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி தேவைகள் அதிகமாகும். அதே மாதிரி நம்மளுடைய பாப்புலேஷனும் இந்த நம்மளுடைய மக்கள் தொகையும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. காரணம் அதிகப்படியான கல்யாணங்கள் நடக்குது. கல்யாணம் ஆனோடனே அதுக்கான ரிசல்ட்டும் வருது. ஸோ கண்டிப்பாக டிமாண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரேட்டுங்க ஒரே கொளத்தூரில் போன வருஷம் 6500 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்த ஃப்ளாட்லாம் இந்த வருஷம் 7500 ரூபா ஒரே வருஷத்தில். ஏன்னா லேண்டு காஸ்ட்டு ஏறி இருக்கு. எல்லாரும் சொன்னாங்க கொரோனாக்கு அப்புறம் கண்டிப்பாக ஃபால் ஆயிரும்ட்டு. கொரோனாக்கு அப்புறம் தான் அதிகமாச்சு. 1 கோடி 60 லட்சத்துக்கு வாங்கின இடங்கள்லாம் கொளத்தூரில் இப்போ 2.20, 10,000 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு, 12,000 ரூபா ஸ்கொயர் ஃபீட்லாம் கோட் பண்ணுறாங்க. டிமாண்டு உண்மையிலேயே Builders தவிக்கிறாங்க. ஏன்னா நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் அவங்களால கொடுக்க முடியல. அது மாதிரி போய்கிட்டு இருக்கு. தயவுசெய்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலில் வெரைட்டி ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸும் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். சேனலில் அதாவது வீடியோ போடாத ப்ராப்பர்ட்டிஸும் நிறையா இருக்குது. உங்கள் தேவைக்கு என்ன வேணுமோ நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி அமையும். சொத்து தான் உங்களுக்கு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு. கோட்டை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக பின்னாடி உங்கள் சந்ததிக்கு ஒரு நல்ல ஒரு கிஃப்டை நீங்கள் கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். சொத்து என்றைக்குமே கரையாது. அதனுடைய வேலையை அது கண்டிப்பாக செய்யும். அது உங்கள் தேவைக்கு கண்டிப்பாக உதவும். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி தராமல் நாங்களும் ஓய மாட்டோங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நல்லபடியாக உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி தரோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ப்ரீமியம் ஃப்ளாட்டுங்க, ப்ரெஸ்டீஜ் பெல்லா விஸ்டாவில். ஏற்கனவே இதில் வந்து ஒரு 3 பெட்ரூம் நாங்கள் போட்டிருக்கோம். அப்போ அந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இது. அந்த அம்யூனிட்டிஸை பற்றி நான் முழு டீட்டெயில்ஸும் ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இது ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. இப்போ நீங்கள் போரூர்லேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் வரும்.
போரூர் ஜங்ஷனுக்கு அடுத்தது ஐயப்பந்தாங்கல், போரூர் பெல்லா விஸ்டா வந்து உங்களுக்கு காட்டுப்பாக்கத்தில் இருக்குது. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி ஒரு 25 ஏக்கருக்கு ஒரு நல்ல ப்ரீமியம் பில்டர் கட்டினதுங்க. ப்ரெஸ்டீஜ் ஆல்மோஸ்ட் நல்ல ventilation, full greenery, well maintained ஃப்ளாட்டுங்க. நிறைய ப்ளஸ் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. இந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 பெட்ரூம் ஃப்ளாட்டு. இது ஆல்மோஸ்ட் நீங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, என்டர் ஆனதுலேருந்து உள்ள ஒரு ஏதோ ஒரு காஷ்மீர் ஆர்ட் கேலரியெல்லாம் இருக்குது பாருங்கள் ஸ்பென்சர்ஸில், அது மாதிரி இருக்கும். நிறைய வுட்டு ஒர்க்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கி வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தனி டேஸ்ட் அவருக்கு. நிறைய அந்த மலேசியா, சிங்கப்பூர்லாம் டூர் அடிப்பார் போல இருக்குது. நிறைய பொருள் வாங்கிட்டு வந்து போட்டிருக்காங்க. இந்த நல்ல மேசிவ் சைஸுங்க. ரூம்ஸ் எல்லாம் வந்து 15 by 15. Kitchen கூட ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு 15 feet by 12 feet width இருக்கும். நல்ல பெரிய ரூமுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. ஆல்மோஸ்ட் எல்லாமே இலைட் பீப்புள்ஸ் தான் இருக்கிறாங்க. Doctors, NRIs, cinema personalities, IT professionals எல்லாம் நல்லா HNI சொல்லுவாங்க, ஹை நெட் இண்டிவிஜுவல்ஸ் தான் இருக்கிறாங்க. ஒரு டீசன்ட் சொசைட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 4 பெட்ரூம் ப்ராப்பர்ட்டி. ஃப்ளாட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 2474 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. uds வந்து 750 square feet வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 crore 35 lakhs quote பண்ணுறாங்க. Reasonably priced. இந்த ஜென்ரலாக 4 பெட்ரூம் சேல்ஸுக்கு வரதில்லைங்க. இது ஒரு ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி. இது இருக்கிறதுலே பெரிய சைஸுங்க. அந்த கம்யூனிட்டியில் ஒரு 20 டவர் இருக்குது. அதில் 4 பெட்ரூம் தான் பெரிய சைஸு. நான் ரிப்பீட் பண்ணுறேன், 2474 square feet, uds வந்து 750 square feet, 4 bedroom with 6 toilets, அதாவது 4 அட்டாச் டாய்லெட்ஸு ப்ளஸ் வந்து ஒரு காமன் டாய்லெட் ப்ளஸ் ஒரு சர்வன்ட் டாய்லெட்டு. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மெட்ரோ ஃபேஸ் 2 ஒர்க்கும் ஃபுல் ஸ்விங்கில் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஆன் ரோட் ப்ராஜெக்ட்னால ஸ்டேஷன் அங்கேயே தான் வருது. இந்த ஃப்ளாட்டை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.